ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையும்? அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் சொன் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் வருட பலன்கள். அதை வச்சு தான் தீர்மானம். அந்த வகையில் சுப கிரகம் குரு பகவான். இப்போ வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் ரிஷபராசியில், அதாவது உங்களோட ஜீவனஸ்தானத்தில் இருக்கார் இந்த குரு பகவான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி. இந்த குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சக ஊழியர்கள் லீவில் போயிடுவாங்க, அவங்க வேலையெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நம்பி சில வேலைகளை கொடுப்பாங்க, உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஆனாலும் அதற்குண்டான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது. ஸோ ஒரு வருமானம் வரும். அடுத்தபடியாக சுகஸ்தானமாகிய நாலாம் இடம், சொத்துக்களுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். ஏதாவது வாங்கணும், வண்டி வாகனம் ஏதாவது ஒன்று வாங்குற மாதிரி ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கும், அதை செயல்படுத்தி மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல ஒரு பார்வை விழுது. உத்தியோகத்தில் எவ்வளவு பகைமை இருந்தாலும் உங்களோட தனித்துவம் அங்கே தெரியும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் இப்படி தான் கவனமாக இருப்பீங்க. கூட்டாளிகள்லாம் அனுகூலமாக இருப்பாங்க. நோயின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள்லாம் குறையும், கடனும் கொஞ்சம் குறையும். ஒரு வருமானம் வந்தாலே கடனை குறைச்சிக்கலாமே, ஒன்றும் பெரிய பாதகம் இல்லையே. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வக்கர நிவர்த்தி ஆகிறார். வக்கர நிவர்த்தி ஆனோடனே கொஞ்சம் வேலை பளு குறையிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு இருக்காது. ஜீவனஸ்தானம் விருத்தி அடையும். ஜீவனஸ்தானம் விருத்தி அடையும். சில பேருக்கு புதுசாக வேலைக்கு போகிற ஒரு மாற்றம் உண்டாகும். வேறு வேலைக்கு போகலாம், இதை விட ஒரு பெட்டர் சான்ஸ், நல்லபடியாக இருக்கும், முன்னேறலாம், சரி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு அற்புதமான நேரம். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த இந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறார் பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், அற்புதமான ஒரு இடம். அதுவும் குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தாலே ஒரு விசேஷம். ஸோ நீங்கள் இப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலம்.
அதுக்காக எதையாவது தொட்டுட்டு எனக்கு இன்னும் பொண்ணாகலை சார் அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். பொன்னவன் லாபஸ்தானத்தில் இருந்தால் தனவரவு தாராளமாக வந்து சேரும் அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்குது. அதனால் உங்களுக்கு அருமையான ஒரு லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் உயர்வுகள். உத்தியோகத்தில் என்ன லாபம் வரும்? உயர்வுகள், சம்பள உயர்வு, அது இதெல்லாம் கிடைக்கும். சில பேருக்கு வேறு உத்தியோகத்துக்கு போயிருக்கீங்க பாருங்கள், அதுக்குண்டான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த குருவோட பார்வை பார்த்திங்கன்னா மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் விழுறதுனால தைரியம் இருக்கும், உடன்பிறப்புகளின் அனுகூலம் இருக்கும், வீரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். ஒரு வேலையை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள்ட்ட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கும்போதே பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கங்கள் மறையும். ஆன்மீக பயணங்களின் மூலம் ஆன்மீக தேடல் பூர்த்தி அடையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். கலத்திரம் அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை துணை, அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா குரு பலம் வந்துடுத்தான்னு கேட்குறது அதுதான். சில பேர் வந்து இருக்கிற இடம் ஸ்தான பலம் உண்டு, அது இருந்தால் கூட பார்வை பலம் இருந்தாலே சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த தசாபுக்தி வரவும் இந்த ஸ்தான பலம், இந்த பார்வை பலம் எல்லாம் சேரும்போது டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். அந்த வகையில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். இன்னுமே செலவுகள் கண்ணாபின்னான்னு வரும். அதான் க இந்த முன்னாடி இருக்கும்போது உங்களுக்கு அந்த சுபகாரிய பேச்சுக்கள் நிறைய பேர் இந்த நிச்சயதார்த்தம் அது வரைக்கும் போயிடும். இப்போ கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். கல்யாணத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி. சில பேருக்கு ஆன்மீக பயணங்கள் மூலமாக செலவு. அந்த வயதானவர்கள்லாம் அந்த ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா உங்களோட சுகஸ்தானம், பகைருண ரோகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் குரு பார்வையால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ஸோ செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும், செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும், ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த குரு பகவான் அப்படியே வக்ரகதியிலேயே லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார், மிதுனத்துக்கே. அப்போ இனிமேல் லாபங்கள் ஓரளவுக்கு வரத்துக்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளும். ஏன்னா வக்ரகதியில் இருக்கார். ரிவர்ஸில் இருக்கும்போது எப்போயுமே ஒருத்தரை பார்த்து பார்த்தீங்கன்னா இப்படி நேராக போயிருந்தால் அவரால் வேலை ஆகும். அப்படியே பின்னாடி போயின்னு இருக்கிற அவர் நீங்கள் முன்னாடி இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்தளவுக்கு ஒரு பெரிய பலாபலன்கள் கிடைக்காது. இருந்தாலும் கடுமையாக பாடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. அதேமாரி குருவோட பார்வை என்றைக்குமே மாறாது. அவர் ரிவர்ஸில் போனாலும் சரி, ரெட்ரோகிராட்டில் போனாலும் சரி, இல்லை அதிசாரமாக போனாலும் சரி, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பார்வை பலம் ஒன்று தான். அந்த வகையில் உங்களுக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய ஸ்தானங்களில் விழுறது ஆஸ் it is உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், சகாயஸ்தானம், கலத்திரஸ்தானம்லாம் அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான்.
மந்தக்காரகன், ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, களத்திராதிபதி. சாதாரணமாக சிம்மராசி என்பவர்களுக்கு விட்டு கொடுத்து போவதின் மூலம்தான் களத்திரம் அற்புதமாக அமையும். ஆளுமை அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா சிம்மராசிக்கு என்றைக்குமே ஆளுமை. ஆனால் அதே களத்திரம் அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவான் ஆப்போசிட். எப்படின்னா சனீஸ்வர பகவான் அடிமை தொழில், இவர் வந்து ஆளுமை. ஆளுமைக்கும் அடிமைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. அங்கே அனுசரித்து தான் போகணும். இப்போ தொழில் வியாபாரம் அப்படின்னா பணியாளர்களை அப்படியே தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்ககிட்ட அதிகாரத்தை காமிக்கக்கூடாது. அதேமாரி உத்தியோகத்தில் சக நண்பர்கள்ட்டெல்லாம் அப்படியே தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அந்தமாரி கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை அனுசரித்து போனால் ரொம்ப வெற்றி. அந்த வகையில் பகிருண ரோகாஸ்தான பகிருண ரோகாதிபதியும் களத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருக்கார். சசயோகம் இருக்குது அப்படின்னாலும் ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே அனுசரித்து போயிட்டுருக்கீங்க. குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு. அதேமாதிரி நண்பர்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய நன்மை கொடுக்கும். இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களோட அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றார். எட்டாம் இடம் குருவோட இடத்துக்கு தான் வரார் அப்படின்னாலும் எட்டாம் இடம் அப்படிங்கும்போது ஏழை விட எட்டு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல இருந்தால் ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை தான் பார்த்துட்டு இருப்பார். அப்போ மனசில் ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பயம், ஒரு இது குடைச்சல், இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். இப்போ அது விலகிறது. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல நன்மை. ஆனால் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் நுணுக்கத்தை புகுத்தி அப்படியே முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ராகு பகவான், அதாவது சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார். கொடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கு குடும்பத்தில். கல்யாணம் ஆயிடுத்து, குழந்தை பாக்கியம் இல்லை. சில பேருக்கு கல்யாணமே ஆகலை, அதுவே பெரிய குழப்பம். சில பேருக்கு வீட்டில் பிரச்சனை, சில பேருக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை, சில பேருக்கு நாக்கில் பிரச்சனை. நாக்கில் என்ன பிரச்சனை? பேசுகிற வார்த்தைகள், எதையாவது ஒன்று பேசிட்டு மாட்டிக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் ஒரு சில அம்சங்கள் போயிட்டுருக்கு. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய திருப்தின்னு சொல்ல முடியாது. கரெக்டாக திருப்தி சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. பரவாயில்ல, உங்களோட திறமைக்கேற்ற ஒரு வேலைகளை நீங்கள் செஞ்சு ஒரு முன்னேற்றம் அடையிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். கேது பகவான், ராகு பகவான் ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார்.
பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் உங்களது களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். கேது பகவான் உங்களோட ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். இந்த களத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு வர்றார். நட்பு ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல, ஒர்க் அவுட் ஆகிடும். இருந்தாலும் நண்பர்கள் விஷயத்தில், கூட்டாளிகள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில் அப்படியே ஆஸ் it is எப்படி நீங்கள் சனீஸ்வர பகவான் அங்கே இருந்தபோது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்களோ அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ராகு பகவான் திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக அவங்களுக்கு இருக்கும், மனசில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் எடுக்கிற ஸ்டெப்பு வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் இந்த கேது பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். சூரிய பகவான் இடமான சிம்மராசிக்கு வந்துடுறார். கொஞ்சம் பகை உணர்வு தான். ஆனால் இந்த கேது பகவான் எப்போவுமே இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா அவங்கவங்களுக்குன்னு தனித்தனி காரகத்துவம் கிடையாது. அந்த பாவத்தோட காரகத்துவத்தை வாங்கிட்டு தான் அவங்க ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இந்த சூரிய பகவானோட காரகத்துவத்தை இந்த கேது பகவான் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறார். என்ன உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகும். கரெக்டாக ஆயில் பாத் எடுங்க, சரியா? அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஒரு தெளிவற்ற ஒரு சூழ்நிலை அமையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்போது? மே மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் ஒன்றரை வருஷம் அவர் இருப்பார். அதெல்லாம் வந்து நம்ம மாற்ற முடியாது, நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். நம்மளை நம்ம ஷேப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமைய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அமையணும். அமைய வேண்டும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் வாராகி அம்மன், வாராகி அம்மனை மனசார தியானம் பண்ணிட்டு அவங்களுக்கு உண்டான காயத்ரியை சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும், இனிமையான மாற்றம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் வரப்போகிறார் லாபஸ்தானத்துக்கு. ஆரம்பத்தில் மே மாதம் வரைக்கும் இருக்கார், அதுக்கப்புறம் லாபஸ்தானம் தான். சனீஸ்வர பகவானும் பரவாயில்லை, ஏன்னா இப்போ இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் விலகிறது நல்லது தான். அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றது ஓரளவுக்கு பரவாயில்லை தான். இருந்தாலும் உடல் ஆரோக்கியம். ஏன்னா இந்த ராகு கேது இன்னும் மறுபடியும் உங்களுக்கு அதே இதில் வரார். ஒன்று ஏழுங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வருட ஆரம்பத்தில் ரெண்டு எட்டில் இருக்காங்க, அப்புறம் ஒன்று ஏழுங்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அப்படியே அவங்க வந்து வக்கரகதியில் தான் இப்படி ரிவர்ஸில் தான் சுற்றுவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த வாராகியம்மனை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் வந்து சேரும். இந்த ஆண்டு இனிமையான ஆண்டாக உங்களுக்கு அமையும். இப்போது ரொம்ப நேரமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒவ்வொருத்தரோட பேர், ஊர், அவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்மராசி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இதுதான் சிம்மராசி. ஸோ இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அஜீஷ் பாலக்காட்டை சேர்ந்தவர், மணி ஊட்டியை சேர்ந்தவர், முருகன் அந்தியூரை சேர்ந்தவர், பிரகாஷ் மலேசியா, எஸ் மகாலட்சுமி திருநெல்வேலியைச் சேர்ந்தவர், ஆறுமுகம் மற்றும் ஜெயக்குமார் இலங்கையைச் சேர்ந்தவர்கள், மாலதி ஆனந்தம்பாளையம், மூக்கையா நிலக்கோட்டையை சேர்ந்தவர். அடுத்தபடியாக இந்த இவங்க எல்லாருமே வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மகம் அப்படின்னாலே ஜெகமாலும் சொல்லுவாங்க. அதாவது பெண்மகம் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் வருவாங்க. ஆண்மகம் அப்படியே ஒரு முயற்சிகளை எடுத்து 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 ஒரு உன்னதமான நிலைமைக்கு வரக்கூடிய நட்சத்திரம். அந்த வகையில் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறிய அளவில் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இந்த சிறிய அளவில் அப்படிங்கும்போது இந்த கேது பகவான் விநாயகர் வழிபாடு நீங்கள் பண்ணணும். விநாயகர் வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க. விநாயகர் பெருமான் காயத்ரி சொல்லிகிட்டே வாங்க. இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். சிறிய அளவில் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அடுத்தபடியாக பூரம். இந்த பூரம் நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு விசித்திரமான ஒன்று. என்ன அப்படின்னா, பூரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். ராசி சிம்ம ராசி, சூரிய பகவான் ராசி அதிபதி, ஆனால் நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். இவங்களுக்கு இயற்கையிலேயே கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். கலை ஆர்வம், கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. எழுத்து, மியூசிக், அது இது ஏதாவது ஒன்றில் இருப்பாங்க அவங்க. கலைத்துறை அப்படின்னாலே நிறைய பேர் இருப்பாங்க ஒரு ஆளுமையோட. அந்த வகையில் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாரி செல்வம் சிவகாசி, கலைச்செல்வன் குனியமுத்தூர், I think ஊட்டிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையும்? இவங்க ரெண்டு பேரும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இவ் இது இல்லாமல் அனைத்து பூரம் நட்சத்திரக்காரர்களும் இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு உங்களுக்கு வரும். எப்படின்னா, இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலாபலன்கள் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமையும். ஏன் அப்படின்னா உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் குரு பகவான் அப்படின்னாலும் அவர் இருக்க போகிற இடம் லாபஸ்தானம், விரயஸ்தானம். அதுக்கப்புறம் வக்ரகதியில் மறுபடியும் லாபஸ்தானத்துக்கு வர்றார். வருட ஆரம்பத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ குரு பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். சிறிய சிறிய முயற்சிகளில் தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஓடு ராஜா ஓடு, ஓடிக்கிட்டே இருங்க. அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். சரி, நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆன்மீக பயணங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு கோவில் முடிஞ்சால் கஞ்சனூர் போயிட்டு வாங்க. இல்லையா உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை அங்கே செய்யுங்க. என்ன உதவி? கோவிலுக்கு என்ன உதவி? ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, ஒரு சந்தனம் வாங்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்கிறது ரொம்ப ஒரு வெற்றிகரமான ஆண்டாக உங்களுக்கு அமைவதற்கு ஒரு வழி வகை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக உத்திரம் ஒன்றாம் பாதம் தான். அதில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியா சென்னை, தியாகராஜன் தாரமங்கலம். இவங்க ரெண்டு பேரும் உத்திரம் நட்சத்திரத்திலேருந்து கேட்டிருக்காங்க. அனைத்து உத்திரம் நட்சத்திரக்காரர்களும் சூரிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், அது போதும். சூரிய வழிபாடு தினம்தோறும் காலையில் எழுந்தோடனே சூரியன் உதிக்கிறாரோ உதிக்கலையோ, வருதா வரலையா, சூரியன் இருக்கா இல்லையா, கண்டிப்பாக இருக்கும். சூரியன் கண்டிப்பாக இருக்கும். வருதா? மேகமூட்டம் இருக்கலாம், பனிமூட்டம் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. சூரியன் கண்டிப்பாக இருக்குது. அதனால் கிழக்கு திசையை நோக்கி நின்று கொண்டு ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக பதினோரு தடவை சொல்லுங்கள், இருபத்தேழு தடவை சொல்லுங்கள், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள், உங்கள் இஷ்டம். டைம் உங்களோட டைம் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது இந்த நேரம் சொல்லுவாங்கள்ல, இந்த டைம் நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் டயத்தை சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். கடிகாரத்தை நம்ம சரி பண்ண முடியாது. கடிகாரம் அது பாட்டு போயிட்டே தான் இருக்கும். அது நின்னா கூட அடுத்தவங்க வீட்டு கடிகாரம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். கரெக்டாக? அப்போ இந்த காலம் உங்களுக்கு மாறிக்கொண்டே தான் இருக்கும். நம்ம டைம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை சரி பண்ணிக்கணும். ஆக இந்த சூரிய வழிபாட்டை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மேற்கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். ஆக மொத்தத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒருவித முன்னேற்றம் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வாராகி அம்மன் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். வளர்பிறை பஞ்சமி புதன்கிழமை விசேஷம். தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பர்டிகுலர் டேஸில் சொல்கிறது இன்னொரு விசேஷம். ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்போ எனக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது ரொம்ப இது ஹாப்பி, வாழ்க வளமுடன் அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே என்னோடய பர்த்டே அன்றைக்கி நீங்கள் விஷ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நாங்கள் பர்த்டே அன்றைக்கி உங்களுக்கு விஷ் பண்ணினோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால தான். ஆக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாராகி. இதை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள், பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள், நிதானத்தை மேற்கொள்ளுங்கள். வேகம் வேண்டாம், விவேகம் வேண்டும். இதை மட்டும் தாரக மந்திரமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.